அப்படி மலர்.
பாரிஜாத மலர்.
ஆமா,
அந்த லட்சுமி தேவி யார் மலரை எடுத்து வந்தார்கள்?
எடுத்து வந்தார்கள்.
உங்க கையில் கொடுத்தாங்களா?
ஆமா, அப்படி என் கையில கொடுத்த உடனே அந்த மலர் என்ன
ஆ ஆ
வாசனைய
செய்தான்? இந்த மலர் இப்பேற்பட்ட வாசனை அடிக்குது, அந்த மூக்கால முகர்ந்து என் தலையிலே சூட வேண்டும்.
ஆ ஆ ஒரு பொண்டாட்டிக்கு தலையில பூ வைக்க வேண்டியதுதான்.
ஆமா
அத்தை.
அதை மூந்து பார்த்துட்டு வைக்கலாமே அப்படின்னு
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படின்னு அந்த மலரை எடுத்து முகர்ந்த உடனே தும்பல் வந்தது.
தும்மல் வந்துச்சு.
ஆ ஆ
அப்போ வந்த உடனே பார்த்தா இந்த வலது மூக்கில இருந்த ஒரு சூடணும்.
அதை நான் தான் எடுத்துட்டு வந்தேன்.
ஆ நீ சும்மா இருக்க மாட்டியா?
நான் தான் எடுத்துட்டு வந்தேன்.
பால்வாடி ஆய மாவட்டத்துக்கு பூரா எங்களுக்கு முட்டை முட்டையா இருக்குது.
அந்த வீடு வீடா போற வேலையை அங்க காட்டிட்டு பாத்தியா?
ஐயா, நீ மட்டும் ஒழுங்கா குடும்பம் பண்றங்க அண்ணங்கிட்டே, எங்க அண்ணங்கிட்டே இருக்கு.
சரி மாமா, முண்டன் மூர்க்கனை எப்படி மடிப்பது, என்ன வர கொடுத்தவனுக்கே விவரமா சொல்லு.
நம்மள
அப்படி சொல்லு.
அம்மா அங்க வா. வீடு வீடா போறேன்,
மூணு நாசின் வழியா வலது நாசிலையும் இடது நாசிலையும் வந்துட்டாங்க.
ஆமா
வீடு வீடா போறேன்னு சொன்னா அதுக்கும் காரணம் இருக்கும்.
இருக்கு,
மும்மூர்த்தி தேவியவர்கள் வீடு வீடா போறாங்கன்னா அதுல சில காரணங்கள் இருக்கு. மக்கள் வாழ்வதற்காக நம் நன்மை செய்யறோம், அது இருக்கட்டும்.
நன்மை செய்கின்றோம்.
அண்ணா, அந்த மலரை மூக்கால் முகர்ந்த உடனே
தங்கா, முகர்ந்த உடனே அது தும்பல் வந்தது. அப்படி தும்பல் வந்த பிறகு வலது மூக்கில ஒருத்தன் பிறந்தான், இடது மூக்கினாலே ஒருத்தன் பிறந்தான்.
வலது நாசிய துவாரத்தில் ஒருவன்.
வலதுல பிறந்தபடினால்
அவங்க யாருன்னு கேட்டான்னா, ஏற்கனவே காலத்தில் என்னுடைய மகன் சுப்பிரமணியன் இருக்கானே, முருகப்பெருமான் சூரசம்காரம் முடிக்கும் போது அந்த சூரசம்காரத்திற்கு பயந்து ரெண்டு பேர்ல பிருந்தாவனத்தில் சென்று மலரில் மறைந்து கொண்டான்.
தங்கா, ஆமா சரி, பயந்து மலரில் மறைந்து கொண்டார்கள்.
அவனை ஒழித்து கட்ட வேண்டும் என்று அந்த கலகமாரி பயந்து வேற அவனை விட்டான்.
ஓஹோ, ஆமா, உற்பணமாவார்கள்.
அசுராதிகள் உட்பட மாடுவார்கள். மலரில் மலர்ந்திருந்து அந்த நேர காலங்கள் பாரு, அந்த மலரை கொண்டு வந்து உன் பொண்டாட்டி உங்ககிட்ட கொடுக்கணுமா?
ஆமா ஆமா, என்கிட்ட கொடுத்திருக்கிறார்.
நீ முகர்ந்த உடனே அசுரர்கள் உட்படமாறி விட்டார்கள்.
ஆமா, உற்பணமாகி விட்டார்.
உடனே அங்க அந்த பிருந்தாவனத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்.
ஆமா தங்கா, வாழ்ந்து கொண்டிருந்தார். அது பார்த்தா
அந்த ஏதோ கம்யூனிட்டி பையனும் உங்க அப்பா அம்மா அவங்க தாண்டா.
கலகம் வச்சுட்டார்.
பாட்டி, இதுதான் சாகடியான கம்ப்ளைண்ட் கேக்குற நீ.
ஆமா
நீ தான் சொல்லியிருப்ப, எனக்கு தெரியும்.
நான் தான் சொன்னேன்.
சரி, வைகுந்தம் வந்தார்களா?
தங்கா, வைகுந்தம் வந்தார்கள். வைகுந்தம் வந்து எங்களை அடியோத்தரமா அடித்தார். அடி வரம் கேட்டார்.
முதல் வர என்னன்னு கேட்டான்.
முதல்ல பார்த்தார் என்னோட பக்தியோடு வந்து தாய் தந்தை பாதத்தை பணிந்தார்.
ஆமா.
பணிந்த பிறகு நாங்கள் ஆசீர்வாதம் தந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி பார்த்தால் எனக்கு ஒரு சத்தியம் வேண்டும். இந்த ஆகாயவாணி சாட்சி பூமாதேவி ஏறிய சத்தியம் செய்து தரணும்னு சொன்னாங்க.
ஆ அசுராதிகள் வரும் போற அப்படிதான் வரம் கேட்பான்.
அப்படி ஆமா ஆமா, அப்படி கேட்ட உடனே நானும் சரி மகன் தானே அப்படின்னு சத்தியம் செய்து கொடுத்து விட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது பார்த்தால் இந்த உலகத்தில் யோனில் வடியாத யார் இருக்கிறாங்களோ,
பிறக்காத இருக்கிறார்கள்.
பிறக்காதால்
பிறக்காத ஆள் யார் இருக்கிறாங்களோ அவங்க கையால தான் மரணம் அப்படின்னு வரம் கேட்டார்கள்.
ஓ அப்படின்னு வரம் கேட்டானா?
நான் தான் கேட்க சொன்னேன்.
நீ
இல்ல இல்ல, அவன் நாரத வேலையை காட்டுறான் பாருங்க.
குறுக்க குறுக்க வந்து
அப்படி கேட்ட பிறகு நானும் அதன்படி நான் அப்படியே தந்திட்டேன்.
இப்ப யோனின் வழியா பிறக்காத ஆள் யாரு? குத்தர மூஞ்சி பேத்துக்கும்
ஐயோ,
இரு.
ஆள் யாராவது இருக்காங்களா அந்த உலகத்துல?
ஏன்
யாரு சொல்ல ஐயோ ஐயோ எப்படி இன்னும் சட்டத்தை வந்து வாங்க வாங்க வாங்கிடும்.
சின்ன கைத உன்னிதான் உங்க தங்கச்சி தான்
சொல்லு சொல்லு சொல்லு.
ஆமா, எனக்கு அது ஞாபகம் இல்லடா மகனே.
அடிச்சு அடிச்சுல பூரா மூளை போய் போய் எங்க அப்பா மென்டல் ஆயிட்டுக்கிறான்.
தங்கா, பார்வதா தங்கா, அந்த அசுரன் மடிய வேண்டும் என்றால் தங்கா அது உன் கையில தான் இருக்குது.
அண்ணா அந்த திண்ணமலை போய் வந்துட்டு அங்க வந்து இழுத்துட்டு வரேன் சண்டை உனக்கு.
ஐயோ தங்கா, உன்னுடைய பெருமை உனக்கு தெரிய கிடையாது.
நான் உனக்கு தெரியல.
ஏன்?
ஆமா, நீ ஆதி காலத்துல எப்படி பிறந்தாய்?
32 சூலகபாலத்தோடு ஓம் ரீம் என்ற சத்தத்தில் பிறந்தவள்
பிறந்தவன். உலகத்திலே யோனின் வழியாக பிறக்காத ஒரே ஆள் நீ மட்டும்தான்.
ஓஹோ, அது ரைட்டு.
முதல் முதல்ல நீ பிறந்தாய் அப்படின்ற எப்படி பிறந்தாய்? அகோர உருவத்தோடு 32 கபால சூலத்தோடு பிறந்தாய் அல்லவா? அந்த உருவத்தை எடுக்கணும்.
அப்படியா?
ஆமா,
எல்லை பிடாரி,
ஆஹா ஆஹா.
எல்லை பிடாரி இல்லையா?
இந்த எல்லையை காக்கக்கூடிய தெய்வமாக அவதாரம் எடுத்து
ஆமா, அவதாரம் எடுக்க வேண்டும். அது மட்டும் கிடையாது, ஒரு கும்பம் செய்து
எல்லைப்பிடாரியா
எல்லை பிடாரியாக வந்து அந்த அசுரனை மடிக்க வேண்டும்.
தாத்தா சொல்லிட்டியா?
ஆமா
ஒரு பக்கம் இரு. பாட்டி, உன்னுடைய பெருமையை ஊர் உலகத்துக்கு எடுத்து காட்டணும் தான் இந்த கழகத்தை வச்சேன்.
ரைட்டா.
இந்த நன்மை.
நாரதன் கழகம் நன்மனை முடியும் என்று சான்றோர்கள் வார்க்கு.
ஆமா,
கண்டிப்பா.
நாடகமே முண்டாசுரன் மூர்க்காசுரன் மத என்னும் எல்லைப்பிடாரி மகத்துவம்.
ஆமா,
ஆனா தேவர்கள்
நாரதன்
திண்டாட்டம் கொண்டாட்டம்.
திண்டாட்டம், நாரதன் கொண்டாட்டம்.
கொண்டாட்டம் அது இதுதான்.
பாட்டி,
ஏன்னா அப்ப மறைஞ்ச ரெண்டு அசுரர்கள் அவங்கள வெளியே கொண்டு வரணும், அவங்கள கொல்லணும் அப்படிங்கிற யோசனை.
நான் இந்த ஐடியா சொல்லலாம், இவனு ரெண்டு பேர் வந்திருப்பானுங்களா?
ரைட்டு, தெரியாது.
உன்னுடைய பெருமை தெரியுமா? அதனாலதான் நல்லது செய்யலாம்னு ஒரு சின்னதா கழகத்தை வச்சேன்.
சரி ரைட்டா.
ஏய், நல்லதை
நாரதன் கழகம்.
சீக்கிரம் சீக்கிரம் அடி, சீக்கிரம் எடுங்க.
செஞ்சுதான், நல்லதை செஞ்சுதான் உதவாங்கிறதுக்கு முன்னே செஞ்சிருக்கலாம் மேடம் அந்த நல்லதா.
இல்ல இல்ல, உன்னை இழந்தால் தான் உன்னை பெற முடியும்.
இதைத்தான் செய்யலாம்.
கண்டிப்பா.
ஆமா தங்கா,
அண்ணா, நான் சென்று எல்லைப்பிடாரியாக வர வேண்டுமா?
வர வேண்டாம். அதனாலே இந்த சூலாயுதம் தருகிறேன், இதை பெற்று அந்த அசுரனை மடிக்க வேண்டும்.
அப்படியே அகட்டும் அண்ணா.
மும்மூர்த்தி தேவர்களினுடைய சக்தியும் இந்த சூலாயத்துல இருக்கு.
சென்று வர தங்கா.
என் அண்ணனை உட்கார வச்சு பாடல் பாடுறது கூட
ஆமா,
இன்னைக்கு நேரம் இல்ல, ரைட் விடு.
அப்படியே சென்று எல்லப்பிடாரியாக வருகிறேன்.
ஆகட்டும் தங்கா, சென்று வாரோம்.
ஆகட்டுமோ?
எல்லப்பிடாரியாக நான் புறப்பட்டு வருகிறேன்.
ஆகட்டுமோ?
ஆகட்டும்.
ஏண்டா ஏய், முன்ன ரெண்டு சாகர செடி வந்துச்சு. சாகர செடி ஆமான அப்படின்னு அடிச்சானுங்க.
அதுதான் துணி துவைக்கிற மாதிரி துவைக்கிறேன் பாருங்க. ஆடா எப்பாடு
சாமி வந்து காப்பாத்துற பார்த்தாக்கா
சாமி வந்து அடிக்குது.
எங்கடா போய் சொல்றது என்ன?
இதே அடிக்குது.
டேய்
இந்த கொடுமை எங்கட நம்ம சொல்றது?
நான் என்னன்றேன், கிடுக்குன்னு போவோம். திருவாரூர் பஸ் ஸ்டாண்ட்ல 2 டீ வாங்கி குடிச்சிட்டு செத்துடலாம். இந்த உயிரை வச்சுக்கிறத விட.
ஆமா மெத்தண்டா இல்ல.
ஆமா பின்ன பின்ன
நீ தானே ரொம்ப விஷம்.
ஏண்டா நல்ல மனதை சொல்றான்.
ஏய்
ஒரு 2 வெல்லம், ஒரு ரெண்டு டஜன் வாழைப்பழம்,
அதெல்லாம் கசக்கும், அது தின்ன முடியாது. எட்டு கசப்பா கசக்கும். அது எப்படி சாப்பிடுறது கம்மியாட்டி?
அதான் சொல்றேன். சாமி வந்து காப்பாத்தா நம்மள அடிக்குது.
ஏன்டா இதுவும் அடிக்குது வந்துக்கிற வேகமே தெரியலடா எப்பா.
ஏன்னா
டேய் ஏன் உங்க அப்பன்னு சொல்ற கம்மியாட்டி உன் கூட கூட்டி வச்ச மாதிரி நானு.
நம்ம அப்பா கோமணத்துல சரியில்லை.
அதான்.
வயமா தாயே வணக்கம் வணக்கம்.
ஆமா வணக்கம்மா.
நல்லபடியா வாழ்ந்துரு, சுகமா வாழ்ந்துரு.
அம்மா வணக்கம். ஆகட்டும்.
இந்த சபையை பார்த்தா எப்படி இருக்கா?
ஆமா. ஐயோ
முறுக்கிச்சுடா.
மகாலட்சுமி லட்சுமி சபை, மகாலட்சுமி லட்சுமி பிதா குரு தெய்வம் நான் பண்ணத்தார வந்த சபை ஆயத்திற்கும் ஆகட்டும்.
எப்படி மாதா பிதா குரு அதான் தெய்வம் அனைவரும் பயத்திற்கும் உங்கள் இருவர் பயத்திற்கும் இந்த சபையில் உள்ள அனைத்து நல்ல உலகம் பயத்திற்கும்
அனைவருடைய
அனைவருக்கும்
இந்த சின்ன சிறியவ ஒரு காட்டு வணக்கம்.
வணக்கம்
ஓ வணக்கம் முடிஞ்சா வரும் போல இருக்குது.
அப்ப யாரும் கோச்சிக்க மாட்டாங்க.
ஓ, இது ஒரு விதமான வணக்கம். ரைட்டு.
வணக்கம் வச்சுட்டு அடிக்கிறீங்க.
டேய், வணக்கம் வான வேடிக்கையோட வருது பாத்துக்கோ. இந்த மாதிரி எங்கேயும் வராது வணக்கம்.
அதிர்வடியா இன்னைக்கு.
அது ஒரு விதமான பாம்பு மாதிரி.
ஏய், அது மட்டும் விளக்கா? என்னோட விளக்கா?
சொல்லுங்க.
உலகமெல்லாம் உலகமெல்லாம்
ஏம்மா அங்க குத்தாது அம்மா, 100 மில்லி ரத்தம்.
குத்தாதீங்க.
ஒரு இல்ல ஒரு கொசுவை குத்துனா கூட அப்படி ரத்தம் கிடைக்கும். இவங்ககிட்ட ஒரு 50 மில்லி ரத்தம் கூட இல்ல.
பூரா பூரா சூரசனம் பூரா சாப்பிட்டானுங்க.
பூரா அடிச்சு அடிச்சு சிமெண்ட் ரோடு ஆகி போச்சு. எப்ப சப்ப ஆரம்பிச்சானுங்க?
3 மீட்டர் தோல், 4 மீட்டர் எலும்பு.
2 கிலோ எலும்பு. அதேதான் உயிர் மட்டும் வச்சுக்கிறான் அவனை.
என்னடா
சரி அங்கே போறா, அது அந்த இடம் சரியில்லை, அது கைவா
என்னடா என்ன பார்த்து கூட கித்தலாட்டமா
என்ன ஒண்ணு சொல்லுமா? அங்க அங்க சொல்லுமா.
இத்தலாட்டம் பண்ணாதடா, உசுர் மட்டும் தான் அம்மாவனை அதையும் எடுத்துருவான்.
ஏ அம்மா கோபுரம்.
ஏய், வாங்க உலகமெல்லாம் தாங்கு தயாபரியா.
அம்மா இந்த ஓங்கி உலகமே உலகம் இருக்குதே, இந்த உலகத்தை அப்படியே கையில் தாங்கக்கூடியவங்க.
மாதிரி உலகத்தை சேர்த்து வந்துட்டு
இந்த உலகம் பட்டது முட்டை பத்திரிக்கா, கோழி முட்டை பத்திரிக்கா,
கோயில் பண்ணி
ஆமா, நல்லா நீட்டா இருக்கும்.
வெள்ளையா
நீட்ட வர இருக்கா, நீட்ட வர இருக்கா.
நீட்டா கிட்ட ஜாட்டிக்குதுடா கம்மியாட்டி.
ஓ ஜாதி தான் இதாகிலே அடி வாங்கினா அதான் நினைப்பு வரும்.
அதான்
கோழி முட்டை பட்டது உருண்ட வடிவம்.
ஒரு கோழி முட்டை வடிவத்திலே. ஆமா, இந்த கோழி முட்டை வடிவத்திலே
அந்த உடிவ அந்த முட்டையாகப்பட்டது பட்டிரண்டு வெடித்து
முட்டை பன்னீர் எடுத்து
வெடித்து ஓம் ரீம் என்ற சத்தத்தோடு
ஓம் கிரும் சத்தத்தோடு 32 சுலக பலகத்தோடு
தோடு
அது
அகார ரூபத்தோடு
அதே அப்பா கண்ணோடு
பிறந்தவர்
முக்கண்ணோடு பிறந்தவ இந்த அகோர
அகோர உருவமாக தோன்றியவர்.
வாங்க
அது எப்பா கீச்சுட்டாண்டா முடிஞ்சா சரி போ.
போன மூடு.
அப்படி தம்பி அகோர உருவம் 32 சோழகபாலம் ஆதி நாளிலே பராசக்தியாக பிறந்தவங்க தான்.
சொல்லுங்க. பிறந்தவர்.
ஆமா சரிவா.
ஆஹா
அப்படிப்பட்டவ.
ஆமா ஆமா.
அது மட்டும்தான் நான் எங்க திறமை இருக்கா?
எப்படி
நீட்ட பாகத்தில் நீட்ட பாகத்தில் நீட்ட பாகத்தில் அகரமா வந்தால் நீ சரியாக அமர்ந்த நீ வந்து பாபினே.
எப்பா டேய், எங்கடா போனா?
ஓ
எல்ல பிடாரி ஆதி நாளிலே எடுத்த அகோர உருவம்.
ஆஹா ஆ
அப்படி எல்ல பிடாரியாக 32 சோழ கபாலத்தோடு அகோர உருவத்தோடு.
ஆஹா எல்லையை காத்து கொண்டு வருகிறது. ஆ எதற்காக?
ஏன் கோபம் வந்து தெரியுமா? ஆத்தாவுக்கு இன்னைக்கு குஞ்சு கொடுக்கல.
யாரவன்
ஏய் ஐயோ, கோழி குஞ்சு கோழி குஞ்சு கோழி குஞ்சு
என்னடா என்ன கொஞ்சம் என்னடா என்ன பார்த்தா
கோழி குஞ்சு கோழி குஞ்சு. ஆமா, அதனாலதான்.
அது இருட்டா அதான் பரம கடவுளுக்கும் எனக்கும் கடு வாக்குவாதம் ஏற்படும்
ஆ ஆ ஆ ஆ பரம கடவுளிடத்திலே சரி இடமாக இருந்தோம்.
ஏற்படுவது. ஆ
பரம கடவுளில் உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்படுவது.
ஏற்படும்.
ஆமா, கேட்காத கேள்வி கேட்கறது, அவருக்கு பதில் சொல்ல தெரியாது.
அப்போது கேட்காத கேள்வி கேட்பது, அவரு பதில் சொல்ல தெரியாது.
அதனால் கோபப்பட்டு
ஆமாண்டா, கோவப்பட்டு நீ ஒரு நீலியா போ, காளியா போ, சூழியா போ, காமாட்சியா போ, இந்த மாரியம்மாக,
காலியா போ, எல்லாம் பிடாரியா போ,
ஆமா போ.
இந்த மாரியம்மாக போ, எல்லாம் பிட்டாரு,
அப்படி அங்காரா ஊழியா போ, அப்படி உருவம்.
ஆ
எல்லாம் பிட்டாரு,
அப்பா எம்மா எம்மா என்ன விட்டு எம்மோ, இவங்கிட்ட வேணா எனக்கு சேர்த்து 1/2 லிட்டர் எடுத்துருவா.
எல்லாம் பிட்டாரு அப்பா அப்படி என்ன சாபத்தை கொடுத்து விடுவா.
ஆமா,
அதன் பிரகாரமே அவர் சொன்ன பிரகாரமே முடித்து அதன் பிறகுதான் ஈசன் பாகத்தில் அமர்வது.
அந்த யுகத்தை முடித்து அதன் பிறகு ஈசனுடைய பாகத்தில் அமர்வது சரி ஆகட்டும்.
ஆனா இன்ற தினத்தை எனது அண்ணன் இன்று எல்லா பிடியாக வர முடிய உத்தரவு யாத்திரமா மாயாய கண்ணன் கோபால
இன்றைய தினத்தில் ஆமா ஆமா இருக்காரு உங்க அண்ணன் இப்ப சொல்றாருமா.
நான் வந்திருந்தா டேய்
பகவானே, எப்பா பகவானே, ஐயோ ஐயோ, அது மாட்டுக்கு செவனேன்னு உதவ வாங்கி கிடைச்சு, நீ மாட்டுக்கு ஒரு உருவத்தை எடுத்து வர சொன்ன.
சாமி என்னடா? சரி, ஆமா.
வந்த உடனே அது நாக்கும் கண்ணும் கோழி முட்டை கண்ணும் அப்பேற்பட்ட அகோர உருவத்தோடு.
ஓ, என்னுடைய தங்கம் ஓ வந்திருக்குதா?
ஆமா, எம்மா நீ உட்கார் சாமி, அதை பார்க்கவே முடியல, அம்மா அகோரமா இருந்து நீ உட்காரு.
ஓஹோ, இதுதானா? சரியாகட்டும்
எம்மா
போ எங்க அண்ணனுக்கு பெருத்த சமாதானம் உயரமா.
ஆமா, உயரமா கொடுத்துருக்கேன், போய் பாரு போ. ஆமா போ.
ஓ அண்ணா, அண்ணா வணக்கம், அண்ணா வணக்கம், அண்ணா அண்ணா போற்றி செய்தேன் அண்ணா, போற்றி செய்தேன், போற்றி செய்தேன் அண்ணா, போற்றி செய்தேன் அண்ணா, போற்றி செய்தேன், போற்றி செய்தேன் அண்ணா, போற்றி செய்தேன்.
தங்கா. ஆகட்டும் ஆகட்டும் தங்கா.
உன்னை தங்கமாக பாதமாக அண்ணா உன்னோட பாதத்திற்கு இந்த எல்லாம் பிடாரே ஒரு காட்டு வணக்கம்
தங்கா. ஆமா, சரி.
வா பாத்தியா, நீ கொஞ்சம் உஷாரா இரு, நீ கொடுத்த வேலை பாரு.
பாட்டுக்கு என்ன சொருவிடு போல இருக்குது. ஆமா
அப்பா
தங்கா, இந்த அண்ணனுடைய பாதத்துல படைத்திருக்கிறாய்.
அண்ணா.
அப்படி படைத்தபடினால் தங்கா, நீங்கள் வந்து எங்கள் பாதமான வித்தைய பாடிந்தது தங்கா.
தங்கா, இந்த அண்ணனுடைய பாதத்திலே படுத்தபடினா என்றென்று சுகமாக வாழ வேண்டும்.
அண்ணா அண்ணா, இந்த தினத்தை இந்த அகோர ரூபத்தோடு
தங்கா, ஆமா சரி.
வர சொல்லிருக்க என்ன காரணம்?
எல்ல பிடார வரக்கூடிய காரணம் என்னன்னா,
ஓ அப்படியா தங்கா, இப்ப பார்த்தா முண்டாசுரன் மூர்காசுரன் இரண்டாவது
ஆமா, முண்டன்
யாரு?
முண்டாசுரன் மூர்காசுரன்.
மூர்க்கன்
முண்டாசுரன் மூர்க்காசுரன்.
ஆமா, இரண்டு அசுரர்கள் இந்த தேவரெல்லாம் சிறைபிடித்த இகும்சை செய்து வருகிறார்கள்.
மின்னால் தம்பி தேவர்களை
யாரு?
தேவர்களை சிறைப்பிடித்திருக்கிறார்கள்.
சிறைப்பிடித்து, மும்மூர்த்தி தேவர்களை சிறைப்பிடித்து,
அதனாலே நீ சென்று அந்த முண்டாசுரன் மூர்காசுரனை இந்த தேவரை விடுவிக்க வேண்டும்.
அதனால அந்த தேவர் பசங்களா அப்படியே பட்டி தனியா பாக்குறேன், அப்படியே பட்டி தனியா பாக்குறேன். மாடே மாடே. அண்ணா, அந்த இருவரையும் ஆளை மட்டும் மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
தங்கா, இதுவரையும் சரி. ஓ அப்படியா,
ஆமாண்ணா,
ஆமா, நீ சென்று
சரி
இந்த அகார ரூபத்தோட
அந்த
தங்கா.
ரத்த வெறி பிடித்தவன் ரத்தத்தை குடிக்கவில்லை.
ஆமா சரி.
இந்த தினத்தை அவங்க இருவரையும் ரத்தத்தை குடிக்க வேண்டாம்.
பாப்பா, நீ அவங்க ரெண்டு பேர் ரத்தத்தை குடிக்கிறியா இல்ல எங்க ரத்தத்தை?
எப்படிடா? எப்படி எப்படி எப்படி?
நம்ம ரத்தத்தை குடிச்சிரும் போறது கம்முனு.
ஓ
ஆமா, ஏன்னா அவங்க ரெண்டு பேர் ரத்தத்தை குடிக்கிறதுக்கு நீ உருவாக்கி விட்டு அது நம்ம ரத்தத்தை குடிக்கும் போறது.
ஆமா,
ஐயா மாய்கண்ணா,
ஏன் தெரியுமா உங்க தங்கச்சி ஆக்ரோஷமாக்குது?
ஏன்
எதற்காக?
இந்த ஊர்ல கோயில் கொடுக்கறத விட்டாங்க.
ஓ, அதனால நம்மளே சாப்பிடுறோம் தெரியுது.
காவை கொடுக்கல? ஆமா, அந்த அம்மா வெறியில் நிக்குது.
நீ கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும்.
ஓ சரி சரி.
ஆமா, போய் உஷாராயிரு. ஆமா சரி, நீ சென்று
தங்கா, இந்த முண்டாசுரன் மூர்காசுரனை
அண்ணா
மடித்து வா.
நீ சென்று மடிக்க வேண்டும்.
மடிக்க வேண்டாம்.
ஆமா, இந்த தேவர்களை விடுவிக்க வேண்டும், அந்த அசுரனை மடிக்க வேண்டும்.
அவனை மடித்துட்டு வா.
நீ சென்று வாரம் தங்கா.
அப்படி என்ன?
ஆகட்டும்.
ஆகட்டும்.
இப்ப எங்க திரும்ப போகணும்? அண்ணன் நுறுத்தபடி அண்ணன் நுறுத்தபடி வந்து விட்டா அந்த முக்காசுரன் இருந்திருந்தா, அவன் இருந்தா முண்டல் முக்க இருந்திருந்தா அம்மா வந்து இருப்ப சொல்றா.
முண்டான் மூர்க்கன்.
மூக்கணும் இல்ல ஊழ மூக்கணும்? எவங்க
எல்லாம் பின்னாடி அம்மன் வந்து இருப்ப சொல்லுவோம்.
சொல்றேன் அம்மா.
ஏமா அந்த ஊழ மூக்கங்கிற பாரு அவனை.
வேற ஊழ போட்டுக்கிறேன். இப்பதான் அந்த ஊழ மட்டும் ஓய்வு போகுது.
யாருமே என்ன சமாச்சாரம்?
ஓ சில்லற மலாச்சாரம்.
யாருடா?
ஓ ஆ ஐயா
யாரு தரமாச்சாரம்? சரி வந்து என்ன சமாச்சாரம்?
ஐயா, எங்க ஆத்தா வந்திருக்காங்க.
ஓ டேய், வாத்தா செல்லவத்துல இருந்து இங்க எதுக்கு வந்து?
ஓ உங்ககிட்ட புள்ள வாங்கி போட்டுதான்.
டேய் ரவி, டேய்
எங்க அம்மாவுக்கு 95 வயசு இருக்கும்.
டேய், நாவல கண்டுகடி ஆட்டி யார் வந்து டேய் கம்யூனிட்டி.
இந்த மாதிரிதான் இருக்கும், இந்த மாதிரிதான் இருக்கும். ஒண்ணு கொடுத்தா நான் ஒரு ஆள் தாங்கிறேன்.
டேய் ரவி, ஓத்தால கூட்டி ஊரு மேலேயா விட்டுக்கிற, ஊரு மேல விட்டுக்கிற, ஓத்தால சூளுகள் குடுக்கலையா?
ஓ ஓ எங்க அம்மா என்ன, நீ புள்ள கொடுத்தாதான் சோறு கொடுக்க முடியும்.
பின்ன பின்ன ஏழாவது மாத்திரம் கொடுக்க முடியும்.
டேய், 8 தாண்டி வரக்கூடிய நாங்களே அங்கே நாங்க பரவாயில்ல வேணும். வாத்தால புள்ள தானே.
டேய், இந்த உலகத்திலே நாங்களே கடவுள், நாங்களே கர்த்திவன்.
ஆ
நீங்க எழுதி போறீங்களா? அடாடா, நீங்க எழுதுற தலையெழுத்து அம்மா அழகு மாதிரி இருக்கும் தெரியுமா? உங்க மூஞ்சா கத்துக்குட்டி பிரம்ம அவன்.
ஐயா, எங்க அம்மா அம்மா கூட வராங்க அங்கிருந்து.
என்ன அவர் யார்?
எங்க குலதெய்வமாக்கக்கூடிய எல்லாம் காக்கக்கூடிய தெய்வம்
சரி
எல்லாம்
எல்லாம் பிராணி.
நாய்
வருஷத்துக்கு ஒரு முறை, வருஷத்துக்கு ஒரு முறை ஆடு பலி.
பராசக்தி. ஆமா, முப்பூசை கொடுப்பது.
ஆமா
இன்னைக்கு பலி கொடுக்கல, அது வாங்குறதா இங்க வந்து.
வந்துக்குது.
ஆமா, ஓடி போய் தப்பு.
ஒரே ஓட்ட ஓடி எம்மா நான் செஞ்ச தப்பு, தேவராட்சி தப்பு, நான் விட்டுறேன் விட்டுறேன்.
இந்த மும்மூர்த்தி தேவரை விட்டுறேன் அப்படின்னு ஒரு கால் வை மிஞ்சும்.
போன காலில் இருந்தா உயிர் மிஞ்சும்.
போனா கமலாடி உன்னை வேற பொம்னாடி கால வீர கம்நாட்டாடா நாங்க.
ஆ
வாத்தாளுக்கு உயிர் வச்ச வேண்டாம்,
முடிந்து பேச.
அப்படியே
வாத்தாளுக்கு உயிர் வச்ச வேண்டாம். இந்த முண்டாசுர முருகாசுரன் காலில் வந்து நீ சொல்ல
அப்படி நீ விழ மாட்ட.
நாய், நீ தூதுக்கு வந்துக்கிறியா?
ஆமா,
உன்னை தூதுக்கு வந்து அடி போவான்னு பாவம்.
நீ விழலாம் என்ன நடக்கும் தெரியுமா?
என்ன எங்களுக்கு
ஆ தேவரியா
முடி உலகடா, முடி உலகடா, முடி உலகடா. என்னடா அது?
ஓ ஐயா ஐயா, என்ன இது?
இது என்ன இது?
என் அம்மா நாட்டுல செத்துக்கிறாங்க.
சரி,
இந்த சங்கு சத்தம் கேட்டு சாவல, சங்கு சண்டெல்லாம் நீங்க தான் ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கும்போது சங்கு சத்தம் கேட்டு சாவ
ஓ, அதால
ஓ 32 மேல வாய்க்கல, இது பெரிய மூலமா
போறீங்க. இது
சங்கு
யாரவா?
ஓ ஓ, முதல்ல சாப்பிடுங்க.
என்ன இது? என்னடா இது?
உயிரோட பாருங்க.
மகாராஜா,
இப்ப என்ன பண்ண?
நாட்டாண்டவங்களாம் செத்தாங்க பாவம்.
சரி,
அங்காளி பங்காளி வந்தாங்களோ, பால் விட்டாங்களோ, உடனே ஒண்ணு அவங்க இந்த பூமியில இருந்து சாவறவங்க.
பரவாயில்ல, நல்லா இருக்கும்.
ஏன்னா இந்த பூமியில இருந்து, ஆமா, ஏன்னா இந்த பூமியில சாவறவங்க நிறைவேறாத ஆசையோட செத்துட்டா பேய் பிசாசா அந்த ஊர்ல அள்ளிங்க போற வர பொம்பளை பிள்ளைங்களும் ஆம்பளைங்களும் புடிச்சுக்கிட்டு இல்லாத ஆட்டம் பண்ணுவாங்களாம்.
தவிச்சு வாங்கி தண்ணி கொடுத்த பச்சா நல்லா இருக்கும். சரி, செத்துட்டான். சரி,
சரி,
அதனால உங்க கூடவே இருக்கிற மந்திரினா நாள் கடந்து நம்ம செத்துட்டான்.
அதனால ஆமா, சரி,
இவனுங்க பின்னால பால் விட்டானுங்களோ பால் விடலையோ அப்படின்னு நிறைவேறாத ஆசையோட செத்து இந்த ஊர்ல இருக்கிறவங்கள நீ பேய் பிசாச்சா பிடிக்கிறத விட உங்களுக்கு உயிரோட பால் ஊத்தி என் பாவத்தை கழிச்சுக்கிறேன்.
இப்ப யாரு நாங்களா சாவ போறீங்க?
நீ என்ன வாயில வைக்கிற தண்ணி விட மாட்டேன்.
அதான் சொல்லி போறான். எம்மா நான் தான் நான் பண்ணுவேன்.
யாராவே?
சாகரை தான் மிரட்டினேன், சாமி மிரட்டினாங்க. எங்க போலாம்?
அங்க போனா கடிக்குது, இங்க வந்தா நீ சூழ் எடுத்துன்னு துரத்துற.
துரத்துறேன்.
என்ன பண்ணுவான்
அந்த முண்டன் மூர்க்கன் என்ன தெரிவித்தான்?
ஒன்னு வந்து காலில் போய் சொல்றான், காலில் வந்து
யாரு
அந்த முண்டம்?
ஓடி போக சொல்றான்.
என்ன போய் காலையில் சொல்றான்?
அந்த முண்டம் ஒண்ணு வந்து காலில் வைக்க சொல்றான். அது ஆறு கடியா
இதற்கப்புறம் அவனை சும்மாவே விடக்கூடாது.
ஆகட்டும்.
ஒரு அம்மா என்று தெரியாமல் அவன் வந்து காலைல வீவாதா?
மாறு போ.
முண்டை மரத்தினே வாடா. ஏய்
யாரு வெள்ளாரு போய்
ஏய்
அதை கேள்வி சார்த்த நீ ஒரு ஆள் தானே கேட்காத. அதேதான்
சாவாத இருக்கிறாங்க சாவாத.
அது மாதிரி கூட மாட்டானு.
முண்டை மூர்க்கா.
தாயாரி மூதேவி சரீரம், அது ஜென்ம சரீரம்.
ஏய் ஏய்
அது மூஞ்சி பாரு எப்படி இருக்குது?
கரெக்ட்.
நம்ம மூஞ்சி எப்படி இது?
நம்ம மூஞ்சி
நம்ம உங்க மூஞ்சி.
சரந்து அம்மா தாயே, மாரியம்மா தாயே, எல்லாம் பிடாரி தாயே, இந்த ஒரு தான் அங்கத்துக்காக உன்னை வாடி என்று போடி என்றும் இந்த வயசு பிழைப்புக்காக எப்படி வேணா பேசுவோம்.
ஓ தாயே, தாயே, தாசி என்றும் வேசி என்றும்
இதெல்லாம் நாங்க பேச கிடையாது.
அப்புறம்
சத்தியமா ஏற்கனவே காலத்தில் முன்னோர்கள் எழுதி வைத்தது. ஆனா நாங்கள் வைத்து பேவாக இதை உன்னை வாடி என்று போடி என்று தாசி என்று வச்சு என்று பேசுகிறேன். ஆனா என்ன சார்ந்தவரும் என் குடும்பத்தை சார்ந்தவரும் எந்த ஒரு தண்டினும் தண்டிக்க கூட கூடாது.
தண்டனை கூட.
அப்படியே எங்களை மன்னித்து காக்க வேண்டும்.
அப்படி எங்க தண்டிக்கிட்டா சுத்தமான சேர்ந்த
அப்படியே தண்டித்தாலும் எங்க மச்சான் சரத்துங்க.
ஓ, எவன் அனுபவிக்கிறான்?
என்ன செருப்பு நானா?
என்ன மிரட்டு?
போடா உக்கால போடா.
முண்டை மூர்க்கா.